ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு மற்றும் கேன்ஸ்டாப் நிறுவனம் இணைந்து பொதுமக்களுக்கு வாய் புற்றுநோய் குறித்து மாபெரும் புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு மாபெரும் மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை சேத்துப்பட்டில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து புற்றுநோய் விழிப்புணர்வு பேச்சு, நாடக நிகழ்ச்சி, பிளாஸ்மாப் நிகழ்ச்சி மற்றும் மனித சங்கிலி அமைப்பு ஆகியவை மெட்ராஸ் கிறிஸ்டின் கல்லூரி முதல் ஹாரிங்டன் ரோடு சிக்னல் வரை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆளுநர் ரவிராமன், மாவட்ட கவர்னர் தேர்வு சரவணன், மாவட்ட ஆளுநர் நியமனம் வினோத் சரோகி, மாவட்ட ஆளுநர் நியம் நியமனம் சுரேஷ் ஜெயின், கேன்ஸ்டாப் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் விஜயபாரதி ரங்கராஜன், கடந்த மாவட்ட ஆளுநர் ஜே ஸ்ரீதர், பப்ளிக் இமேஜ் தலைவர் முத்துசாமி, டாக்டர் சாய் கிருஷ்ணா மாவட்டம் தலைவர் ஆரோக்கியம் உள்ளிட்டோர் பங்கு பெற்றனர்.
Thirty first May ஒரு no tobacco day. Rotary District three two three two மூலியமா இது ஒரு விழா நடக்கிறோம். இங்க வந்து நம்ம எல்லா ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு நோ டொபாக்கோக்கு சென்சிடைஸ் பண்றோம். ரோட்டரி வந்து எல்லா விதி எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. அண்ட் நோ tobaco டேல நாங்க எல்லா பக்கம் tobaco எடுக்கக்கூடாதுக்கு நிறையவே பண்- பண்ணி கொடுக்குறோம். So we wish all the students adopt No Tobacco Day.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டின் சார்பாக இன்று உலக ஒ- புகழை ஒளி புகையிலை ஒழிப்பு தினம் கடை கடைபிடித்து வருகிறோம். இன்று நூற்றி ஏழு நூற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இதில் கலந்து கொண்டு இந்த விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் தாகூர் டென்டல் காலேஜ் மாணவர்கள் ஒரு ஸ்கிட்டு செய்தார்கள். நிறைய விழிப்புணர்ச்சிக்கு வந்து நிறைய பேர் இதில் டாக்டர்கள் எல்லாம் பேசினாங்க. அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரியும், புகழை புகையிலை உ- உபயோகப்படுத்துவது வந்து இது கேன்சரு. கேன்சர் வந்தால் நோய் வந்து அதுக்கு மருந்தே கிடையாது, வேற வழியே இல்லை. அதனால் வந்து முக்கியமாக மாணவர்கள், இளைஞர்கள் இதை கண்டிப்பாக இதை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து பு- புகழை இல்ல புகையிலை இல்லாத உலகத்தை உருவாக்க வேண்டும். ரோட்டரியில் வந்து நிறைய அஹ், நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்டை இன்னைக்கு முன்னெடுத்து இந்த உலக புகையிலை தின புகையிலை தினத்துக்காக இன்று ஒன்று கூடி இந்த விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் can stop, Tagore dental college and Rotary Club of three two three டூவின் சார்பாக public image community service health அதன் மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் நமது ஆளுநர் rotary Rotary International District three two three two ஆளுநர் ரொட்டேரியன் ரவிராமன் தலைமையிலும் மற்றும் பிடிஜி டிஜிஎன் அனைவரும் இதில் கலந்து கொண்டார்கள். இது வ- இது வந்து பொதுமக்களுக்கு சேர்ப்பது நம்முடைய கடமை, ரோட்டரியின் கடமை. அதனால் வந்து இதனுடைய முக்கியத்துவம் கொடுத்து இன்று இந்த நிகழ்ச்சியை ந- வெற்றிகரமாக நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இது எல்லாருமே இதை கடைபிடிக்க வேண்டும். இந்த வ- இந்த வருஷம் ரோட்டரி டிஸ்ட்ரிக்டினுடைய த்ரீ டூ த்ரீ டூனுடைய மற்ற எல்லாருமே இதில் கலந்துருக்காங்க. இங்கே வந்து இந்த கலந்துட்டு இந்த விழிப்புணர்ச்சி நடத்திய அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.